மக்களே, Bigg Boss Tamil Season 9ல VJ Parvathy அவர்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் ஆஃப் லாஸ்ட் 5 வீக்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். சிம்பிளி வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஒண்ணுமே வந்து அவங்க பண்ணல. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வீக் விக்ரம் அவர்களை மேன் ஹேண்ட்லிங் பண்றாங்க அப்படின்னு வந்து சொல்லி ஒரு டிராமா போட்டாங்க, அந்த டாஸ்கை கெடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கமருடின் கூட கவர் போட்டு சாப்பிடுவேன், 4 வேளையும் கவர் போட்டு நானும் சாப்பிடுவேன் அப்படி ஒரு தமிழ் பொண் பேசி நான் பார்த்தது என்னோட வாழ்க்கையில இப்ப இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அப்படி ஒரு கேவலமான ஒரு பேச்சுக்கு சொந்தக்காரர். அதுக்கப்புறம் கமருடினோட உணர்ச்சிகளை தூண்டுற மாதிரி தொடைக்கு மேல காலை போடுறது, தடவுனது, சட்டைகளை இப்படி இப்படி பண்ணது, அப்படி கேவலமான அசிங்கமான விடயங்களை பண்ணி போட்டு அதே கமருடின் பேட் டச் பண்றான்னு சொன்ன ஒரு கேவலமான ஒரு நபர். அடுத்தது அதை திவாகர்கிட்ட சொல்லி போட்டு அடுத்த வீக்கே திவாகர் அவர்களை வச்சு விக்டிம் கார்டு பிளே பண்ணது, திவாகரோட சண்டை போட்டது அப்படின்னு. அடுத்த வீக் வந்து பாத்தீங்க அப்படின்னா திவ்யா அவர்கள் கேப்டன்சி பண்ணக்குள்ள அதை கெடுக்கிற விதமா ஒரு ரவுடி பொம்பளை மாதிரி பண்ணது. அடுத்தது கனி அவர்களுடைய பேரை கெடுக்கிற மாதிரி அவங்க செட் பண்ணிட்டு வந்த பிஆர் டீம் சொல்ற மாதிரி ராஜமாதா அன்பு கேங் அப்படின்னு உருவாக்குனதை இந்த அம்மா. அடுத்தது இப்போ இந்த வீக் வந்து Sabari அவர்கள் வந்து அடித்துட்டார், கண்ணை உடைத்துட்டாருன்னு விக்டிம் கார்டு வந்து பேசுறாங்க, அவருடைய பேரை கெடுக்கிற மாதிரி பண்றாங்க. இவங்க அவர் கொடுத்த லட்சியத்துக்கு பிஆர் டீம் வந்து ஒர்க் பண்ணுது. இதை தாண்டி இந்த VJ Parvathy இந்த வீட்டுக்குள்ள என்ன பண்ணிருக்குன்னா இல்ல, ஆபாச விடயங்கள், இரட்டை அர்த்த விடயங்கள், கேவலமான சைகைகள், உறவு முறை கொச்சைப்படுத்தல், கலாச்சார சீர்கேடு, அசிங்கமான ஆடைகள், ஸோ எல்லாமே அசிங்கம் தான் இந்த VJ Parvathy பண்ணது. இது ஒரு அழகான ஒரு Kurumpadama இருந்துச்சு. ஒரு பெரிய ஜேர்னலிஸ்ட் ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, லட்சக்கணக்கில் வியூ போயிருக்கு. ஸோ VJ Parvathy அப்படின்ற ஒரு நபர் Bigg Boss வீட்டுக்குள்ள வரும் முதலே அவங்களுக்கு மரியாதை இல்லை, எதுவுமே அவங்க பண்ணல. ஒரு கேவலமான விடயங்களை பண்ணி தான் அவங்க ஃபேமஸ் ஆனாங்க. இரட்டையர்த்த வார்த்தைகளை பேசி தான் அவங்க ஃபேமஸ் ஆனாங்களே தவிர ஒரு நல்ல விடயங்களோ இல்லை இன்னொருத்தங்களை வாழ வச்சோ இந்த மாதிரிலாம் உள்ளுக்குள்ள வரையில இந்த மாதிரி தின்றது எல்லாமே அசிங்கமான விடயங்களை பண்ணித்தான். அதைத்தான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணுது. ஏன்னா வேற என்ன தெரியும் இந்த நபருக்கு? ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த நபர் வந்து சபரிநாதன் அப்படின்னு ஒருத்தர். Sabari அவர்களை Bigg Boss வரும் முதலே பல 100 பேருக்கு மேற்பட்ட மாணவர்களை படிக்க வச்சு கொண்டிருக்காரு, பல பேருக்கு உணவு கொடுத்திருக்காரு. அதை விளம்பரப்படுத்தாம அதை வச்சு ஏர்ன் பண்ணணும். இப்ப யூடியூப்ல அவர் அந்த ஹெல்பிங் வீடியோக்களை போட்டாருன்னா இன்னைக்கு அவருக்கு இருக்கிற காசை விட கோடிக்கணக்கில் வந்திருக்கும். ஏன்னா யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் இந்த உதவி செய்யற வீடியோ போடக்குள்ள மக்களோட ஆதரவு அதிகமா கிடைக்குது, அது மனிதர்களுக்கும் சரி விலங்குகளுக்கும் சரி. ஸோ அப்ப Sabari க்கு காசு தான் குறியா இருந்திருந்தா Sabari அதை போட்டே எங்கேயோ ஃபேமஸ்ல எங்கேயோ போயிருப்பாரு, நடிகர்களை விட உச்சத்துல சம்பாதிச்சிருப்பாரு. இப்ப பல மக்கள் கையெடுத்து கும்பிட்டு இருப்பாங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு கட்சியை கொடுத்தா கூட அதை வீடியோ எடுத்து போட்டா தான் மக்கள் வந்து அவன் நல்லவன் அப்படின்னுவாங்க. பல பேர் தெரியாம உதவிகள் பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள சபரிநாதன் அப்படின்றவர் வந்து ஒரு ஏஞ்சல் மாதிரி. நான் Bigg Boss ஷோவில் அவருடைய கேமை பத்தி நான் பேசல, வெளியில ஒரு நல்ல மனிதர். ஆனா VJ Parvathy என்றது அப்படியே ஆப்போசிட், ஒரு என்ன பேய் அப்படின்னே சொல்லலாம். மக்கள் அப்படிதான் அவங்களை சொல்றாங்க, சரிங்களா? சோ உண்மையில அதுதான், குடும்பங்களா பார்க்க முடியல, தாய்மார்கள் குழந்தைகளை கொண்டு ஓஃப் பண்றாங்க டிவி இந்த அம்மா வந்தாலே. சோ இப்படி ஒரு மாயாவை விட ஒரு போட்டியாளர் அசிங்கமா தமிழ் மக்கள் பாக்குறாங்கன்னா அது இந்த VJ Parvathy யை.
ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள இந்த VJ Parvathy Sabarinathan மீது போட்ட பழி, விஜே பார்வதியோட பிஆர் டீம் வந்து வெளியில பண்ணி கொண்டிருக்க விடயங்கள் கண்டிப்பா கண்டிக்கத்தக்க விடயம். ஒருத்தருடைய வாழ்க்கையை அடிக்கிற மாதிரி இந்த VJ Parvathy பண்ணுது. ஸோ சபரிநாதன் உண்மையிலேயே வாண்டட்டா ஹிட் பண்ணாரானா இல்ல, வாண்டட்டா எல்லாத்தையும் பண்ணது இந்த தரம் கெட்ட VJ Parvathy. பழக்க வழக்கம் சரியில்லை, பேச்சுவார்த்தை சரியில்லைன்னாலே தரம் இல்லை அப்படின்ற அர்த்தம். இப்படிப்பட்ட நபர்கள் எந்த ஷோக்குமே போகக்கூடாது. இதன் மூலம் உழைக்கிற காசுல அவங்க சோத்தை தின்றதுக்கு போல ஒரு வேளை கவர் போட்டு சாப்பிடுவாங்களா, அதைத்தான் அவங்களும் அவங்க கூட இருக்கிறவங்களும் தின்னு வந்திருக்காங்க போல இருக்கு. அதனாலதான் அவங்களுக்கு அந்த உணர்வுகளுக்கோ இல்லை உணர்ச்சிகளுக்கோ திறமைக்கோ மரியாதை கொடுக்க தெரியல. எங்களுக்கெல்லாம் எங்களை பெற்றவங்க அப்படி வளர்க்கல. சரி, அதனாலதான் இப்படிப்பட்ட அசிங்கங்களை பார்த்தா எங்களுக்கு கோபம் வருது, நெஞ்சு பொறுக்குது இல்லை. சரி, எல்லாம் பெற்றவங்ககிட்ட இருக்குல்ல, ஓகே. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள சபரிநாதன் அவர்கள் மீது எந்த தவறுமே இல்லை. ஒரு டாஸ்க்ல இந்த VJ Parvathy ஃபர்ஸ்ட் டிஸ்குவாலிஃபை, அதுக்கப்புறம் டிஸ்குவாலிஃபை ஆனா மூடிக்கிட்டு அங்கால இருக்கணும். இல்ல வெளியில இருந்து கத்திக்கிட்டு இருந்தா கூட பரவாயில்ல, அது கூட தப்பு தான். ஆனா ஒருத்தன் டாஸ்க் பண்ணிக்குள்ள அவனை கெடுக்கிற மாதிரி ஓண்டட்டா வாடுறது, அவன் ஷூ போட்டிருக்கான்னு தெரியுமில்ல, அப்புறம் என்னது காலை வந்து கொண்டு குழைக்கிறா, எல்லாமே ஓண்டட்டா தான் இந்த VJ Parvathy வந்து பண்ணிச்சு. ஏன் அப்படின்னா அதுக்கு வீக்கெண்ட் எபிசோடே அதுக்கு ஆடையில கோட் போயிருக்கு. மக்கள் மத்தியில உனக்கு இன்னும் சிம்பதி கிரியேட் பண்ணல. Bigg Boss ஷோ பொறுத்தவரைக்கும் எமோஷனலா ஏதாவது ஒரு டச் வந்தா தான் டைட்டில் அடிக்கலாம், இல்ல ரன்னரா கூட வரலாம். அப்ப இந்த இதுக்கு வந்து மக்கள் இதை ஒரு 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 பிடிக்காத ஒரு நபரா தான் வந்து பாக்குறாங்க, ஒரு கேவலமான ஒரு நபரா தான் பாக்குறாங்க. அப்ப அந்த ஒரு கோட் வேர்ட் வந்த உடனே ஏதாவது பண்ணணும் மட்டும் போட்டு வாண்டட்டா VJ Parvathy பண்ண விடயங்கள்லாம் இந்த விடயங்கள். அப்ப இதை பார்க்கிற நல்ல முறையில வளர்ந்த வளர்ப்புல வந்த தரமான மக்கள், குடும்ப மக்களுக்கு இந்த VJ Parvathy செய்த கேவலத்தை Kurumpadam போடணும் அப்படி என்பது பெரிய ரிக்வெஸ்ட். பெரிய நபர்கள் சின்னவர்கள் வரைக்கும் சேது அண்ணாவை டேக் பண்ணி இந்த VJ Parvathy பண்ண அசிங்கங்கள், Sabari அவர்களை ஒரு டாஸ்க்ல அவுட் ஆனதுக்கு அப்புறம் போனது, அவரை தட்டுனது, கெட்ட வார்த்தை பேசி அவரை இப்படியே அசிங்கப்படுத்தினது, Bigg Boss ரூல்ஸை மீறுறது, Bigg Boss ரூல்ஸ்லயே ஒரு டாஸ்க்ல நீ அவுட்டுன்னா நீ அவுட்டு தான். அப்படி எப்படி பார்த்தாலும் இந்த VJ Parvathy பக்கம் தான் ஒட்டுமொத்த தப்புமே இருக்கு. இதுக்கு சேதுபதி அண்ணா அவர்கள் Kurumpadam போடணும் தான் மக்கள் கேட்கிறாங்க, சரிங்களா? சோ இந்த வாரமும் கண்டிப்பா Kurumpadam இருக்கும்னு தான் எதிர்பார்க்கப்படுது. போன வாரம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. சோ இந்த வாரமும் அதே போல சம்பவம் நடக்கும் அப்படி என்பதான் மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா இது முக்கியமான ஒரு தேவை, சரிங்களா? நீங்க வந்து இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கொமெண்ட்ல சொல்லுங்க. மக்களை அடுத்தவங்க போடுற வீடியோக்கு நீங்க ஆமா ஆமா அப்படின்னு சொல்றதை தாண்டி ஒருத்தங்க வந்து போட்டாங்கன்னா அதுக்கு ஆதரவு தாங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தது வந்து முக்கியமான விடயம், நீங்களும் இன்ஸ்டாகிராம்ல இருப்பீங்க, ட்விட்டர்ல இருப்பீங்க, நீங்களும் சேதுபதி அண்ணா அவர்களை டேக் பண்ணி அந்த உண்மைக்கான குரலை வந்து கொடுங்க. இல்லை அப்படின்னா இந்த சொர்ணாக்காவை போல பஜாரியான இந்த VJ Parvathy போல தகுதி இல்லாத நபர் தான் இப்படியான ஷோக்கு வந்து நம்மளுடைய அந்த ஒரு நிம்மதியை கெடுத்து கொண்டிருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிறைய தாய்மார்கள் சொல்றாங்க மக்களே, இப்படிப்பட்ட பொம்பளையெல்லாம் எங்களோட வீட்டுக்கு எந்த உறவுலையும் வரக்கூடாது அப்படின்னு. அப்படி ஒரு கேவலமான ஒரு நபர் தான் இந்த VJ Parvathy. வெளியில அவங்களோட பிக் பாஸ்க்குள்ள வரும் முதல் இர்ஃபானால தான் அவங்க யூடியூப்ல ஃபேமஸ் ஆனாங்க, யூடியூபர் இர்ஃபானால. ஆனா அந்த இர்ஃபானோட முதுகுலயே இந்த அம்மா குத்திச்சு. அப்ப அப்படிப்பட்ட நபரை நம்ம என்ன எதிர்பார்க்க முடியும்? இந்த ஷோக்குள்ள ஒரு திறமையும் இல்லை. அந்த அம்மாவோட திறமையே கெட்ட வார்த்தை பேசுறது. அப்ப அப்படிப்பட்ட நபரை உள்ளுக்குள்ள போட்டா எப்படி இருக்கும்? கமருடீனோட கரியரே க்ளோஸ் because of இதுக்கு பக்கத்துல அவர் இருக்கிறபடியா. சாமி நன்றி.